இன்றைய நாள் டிசம்பர் பத்து சர்வதேச மனித உரிமைகள் தினம்.
இந்த பாலங்கள் எல்லாம் எங்கே?
அப்பா ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஆறாம் மாதம் பதிமூன்றாம் ஆண்டு கடத்தப்பட்டவர். ஆனால் இன்னும் எங்கட அப்பா இருக்கிறாரா இல்லையான்னு கூட தெரியல.
எங்கே எங்கே?
இங்க பார்க்க தான் நிக்க போறீங்க.
நீதி, பொறுப்பு கூறல், உண்மை இப்படியான விஷயங்கள். இன்றைய நாள் டிசம்பர் பத்து சர்வதேச மனித உரிமைகள் தினம். இந்த தினத்துல வந்து பல்வேறுபட்ட விடயங்கள் மிக முக்கியமாக கவனம் செலுத்தப்படுது. ஏன் இந்த மனித உரிமைகள் தினம் இருக்குன்னு சொன்னா, மனிதனுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த உரிமைகள் மதிக்கப்பட வேண்டும் என்பதற்காக சர்வதேச ரீதியாக இந்த விஷயம் எல்லாம் செய்யப்படுகிறது. குறிப்பா ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை சில விடயங்களுக்கு தவிர்க்க முடியாது இருக்குது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த உறவுகளுடைய போராட்டம் என்பது பல நாட்களாக பல வருடங்களாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு. இந்த ஆட்சியில வந்து ஏதாவது மாற்றம் வரும் அல்லது ஏதாவது முடிவு வரும்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க கூட இப்போ வரையும் எதுவுமே இல்லை. இன்றைய நாளில் யாழ்ப்பாணத்தில் கூடிய நூலகத்துக்கு, பொது நூலகத்துக்கு முன்பாக இருக்கக்கூடிய இந்த பகுதியில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் வந்து போராட்டம் ஒன்று இந்த நாளில் செய்கிறார்கள். இந்த மனித உரிமைகள் தினத்தில் இன்னுமே அவருக்கு உரிமை கிடைக்கல என்ற விஷயத்தை சொல்வதற்காக இந்த போராட்டத்தில் என்ன நடக்குது என்பதை இந்த காணொலியில பதிவு செய்கிறேன். வலிந்து காணாமலாக்கப்பட்ட அந்த உறவுகள் இந்த பதாகைகளை தாங்கி இந்த பக்கமாக போராட்டத்தை ஆரம்பிக்கிறார்கள். நீதி, பொறுப்பு கூறல், உண்மை இப்படியான விஷயங்கள் அவர்களுடைய பதாகையில் இருக்கிறது. தொலைத்திருக்கக்கூடிய உறவுகளுடைய புகைப்படத்தோடு சேர்த்து அவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். சர்வதேச மனித உரிமைகள் தினம் டிசம்பர் பத்து, எங்கள் உண்மை மற்றும் நீதிக்காக தொடர்ந்து போராடுகிறோம் என்று சொல்லி.
கனடா வடிவா அப்படிங்க வடிவா பெரிய புடி மாதிரி கனடா.
இங்க பார்க்க தான் நிக்க போறீங்க.
எங்கே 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 எங்கே? சரணடைந்த பிள்ளைகள் எங்கே? சரணடைந்த பிள்ளைகள் எங்கே? எட்டு வாசலில் சரணடைந்த பிள்ளைகள் எங்கே? குடும்பம் குடும்பமாக சரணடைந்தவர்கள் எங்கே? குடும்பம் குடும்பமாக சரணடைந்தவர்கள் எங்கே? எங்கே எங்கே?
எங்கே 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 எங்கே? வீடு வீடா உண்டு வந்து இழுத்து செல்லப்பட்ட, வீடு வீடா புகுந்து இழுத்து செல்லப்பட்ட, வீடு வீடா புகுந்து இழுத்து செல்லப்பட்ட, வீதி வீதியா பிடிச்சு செல்லப்பட்ட, வீதி வீதியா பிடிச்சு செல்லப்பட்ட, வீதி வீதியா பிடிச்சு இழுத்து செல்லப்பட்ட, விசாரணை அன்று அழைத்து செல்லப்பட்ட, விசாரணை அன்று அழைத்து செல்லப்பட்ட, விசாரணை அன்று அழைத்து செல்லப்பட்ட, வைத்தியசாலையிலிருந்து இழுத்து செல்லப்பட்ட, வைத்தியசாலையிலிருந்து இழுத்து செல்லப்பட்ட, வைத்தியசாலையிலிருந்து இழுத்து செல்லப்பட்ட, எங்கே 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 எங்கே? சரணடைந்த கடைசி யுத்தத்தில் சரணடைந்த குடும்பங்களாக இழுத்து செல்லப்பட்ட, குடும்பம் குடும்பமாக கொண்டு செல்லப்பட்ட, குடும்பம் குடும்பமாக சரணடைந்த பிரான்சிஸ் ஃபாதருடன் கொண்டு செல்லப்பட்ட பிரான்சிஸ் ஃபாதர் எங்க? Francis father, Francis father, Francis ஃபாதருடன் கூட்டி செல்லப்பட்ட, பிரான்சிஸ் ஃபாதருடன் செல்லப்பட்ட, எங்கே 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 எங்கே?
வெள்ளை வேனில் கடத்தப்பட்ட வெள்ளை வேனில் கடத்தப்பட்ட வைத்தியசாலையில் வச்சு கடத்தப்பட்டவர்கள், வைத்தியசாலையில் வச்சு கடத்தப்பட்டவர்கள், வைத்தியசாலையில் வச்சு கடத்தப்பட்டவர்கள், வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்கள், வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்கள், வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்கள், விடுதலை செய், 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 விடுதலை செய். எங்கே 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 எங்கே? சர்வதேசமும் வேண்டாம், ஓஎம்பியும் வேண்டாம்,
ரெண்டு லட்சமும் வேண்டாம்,
உலக பொருவியலும் வேண்டாம், ரெண்டு லட்சம் வேண்டாம்,
ஓஎம்பிஎம் வேண்டாம், ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் வேண்டாம், ஓஎம்பிஎம் வேண்டாம்,
ரெண்டு லட்சம் வேண்டாம், ரெண்டு லட்சம் வேண்டாம்,
ஓஎம்பிஎம் வேண்டாம், ஓஎம்பிஎம் வேண்டாம்,
ரெண்டு லட்சம் வேண்டாம்,
ஓஎம்பிஎம் வேண்டாம், இழப்பீடும் வேண்டாம், இழப்பீடும் வேண்டாம், இழப்பீடும் வேண்டாம். எங்கே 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 எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது கடல், எமது கடல், எமது கு- கடல், எமது கடல். எங்கே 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 எங்கே? சரணடைந்த உறவுகள், சரணடைந்த உறவுகள், சரணடைந்த உறவுகள், குடும்பம் குடும்பமாக, குடும்பம் குடும்பமாக துப்பாக்கி ஏந்தினவர்களா? இந்த பாலங்கள் எல்லாம் எங்கே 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 எங்கே? எங்கள் பிள்ளைகளை விடுதலை செய்யும் அளவும் நாங்கள் போராட்டத்தில் இறங்கித்தான் ஆவோம். நாங்கள் போராடுவோம், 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 போராடுவோம். எங்கள் மூச்சுக்கள் வரும் வரை போராடுவோம், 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 போராடுவோம். சர்வதேசமே, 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 பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். சர்வதேசமே நீதியை பெற்றுத்தான். சர்வதேசமே, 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 கண்மூடித்தனமா இருக்க சர்வதேசமே, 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 கண்டத்திர சர்வதேசமே, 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 செவியமடி சர்வதேசமே, சர்- சர்வதேசமே, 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 நீதியை பெற்றுத்தா சர்வதேசமே, நீதியை பெற்றுத்தா. எங்களுக்கு உள்ளக பொறிமுறையும் வேண்டாம், எங்களுக்கு உள்ளக பொறிமுறையும் வேண்டாம், எங்களுக்கு இங்கே நீதியும் வேண்டாம், எங்களுக்கு இங்கே நீதியும் வேண்டாம். பதினஞ்சு வருடமாக நீதி கிடைக்கவில்லை. இனிமேல் எங்களுக்கு இங்கே நீதியே வேண்டாம்.
வேண்டாம் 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 நீதி வேண்டாம் நீதி வேண்டாம்.
வேண்டாம் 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 வேண்டாம். சர்வதேசமே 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 சர்வதேசமே.
பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல்.
எங்கே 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 எங்கே? எமது பிள்ளைகள், எமது பிள்ளைகள், எமது பிள்ளைகள், எமது பிள்ளைகள், எமது உறவுகள், எமது உறவுகள், எமது உறவுகள்.
போராடுவோம் போராடுவோம். வெள்ளைவேனில் கடத்தப்பட்டவர்கள் வெள்ளைவேனில் கடத்தப்பட்டவர்கள் வெள்ளைவேனில் கடத்தப்பட்டவர்கள்
எங்கே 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 எங்கே?
எங்கே எங்கே
உறவுகள் எங்கே?
எங்கே எங்கே?
செல்லப்பட்டவர்கள்
வீடு வீடாக பூந்து கடத்தச் செல்லப்பட்டவர்கள் வீடு வீடாக பூந்து கடத்தச் செல்லப்பட்டவர்கள் வீடு வீடாக பூந்து கடத்தச் செல்லப்பட்டவர்கள்.
எங்கே எங்கே? எங்கே எங்கே? எங்கே எங்கே?
விடுதலை செய், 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 விடுதலை செய்.
எமது உறவு வேண்டாம்,
ஓஎம்பியும் வேண்டாம், ஓஎம்பியும் வேண்டாம்,
வேண்டாம்,
மரண சான்றிதழும் வேண்டாம், மரண சான்றிதழும் வேண்டாம்.
இழப்பீடும் வேண்டாம், இழப்பீடும் வேண்டாம்.
விடுதலை செய், விடுதலை செய்,
உறவுகளை விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்.
உறவுகளை விடுதலை செய்.
வேண்டும் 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 வேண்டும்
நீதி வேண்டும், சர்வதேச நீதி வேண்டும்,
வேண்டும் வேண்டும்.
சர்வதேச நீதி வேண்டும்.
எங்கே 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 எங்கே
உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே?
எங்கே எங்கே?
உறவுகள் எங்கே? சர்வதேசமே, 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 பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். சர்வதேசமே பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்,
சர்வதேசமே பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்.
சர்வதேசமே பதில் சொல்.
எங்கே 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 எங்கே?
உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே?
சரணடைந்தவர்கள் எங்கே? எங்கே எங்கே
சரணடைந்தவர்கள் எங்கே?
எங்கே எங்கே?
சரணடைந்தவர்கள் எங்கே?
மன்னிப்பு என்று சரணடைவதை வைத்தவர்கள் எங்கே? மன்னிப்பு என்று,
சரணடைந்தவர்களுக்கு, சரணடைந்தவர்களுக்கு, சரணடைந்தவர்களுக்கு.
மன்னிப்பு என்று, மன்னிப்பு என்று. எங்கே எங்கே?
எங்கே எங்கே? இன்று பன்னிரெண்டாம் மாதம் பத்தாம் தேதி உலக மனித உரிமை தின நாள் என்று உலக மனித உரிமை தின நாள். ஆனால் எங்களுக்கு என்றுமே எங்களுக்கு கருப்பு தினம்தான்.
ஓ, நூலகத்துக்கு வாங்க கதியா. ஓ, யாழ் நூலகத்துக்கு கதியா வாங்க.
ஏனெனில் எங்கட பிள்ளைகள் காணாமல் ஆக்கப்பட்ட பிள்ளைகள், சரணடைந்த குடும்பம் குடும்பமா சரணடைந்த பிள்ளைகள், அது எங்கட பிள்ளைகள்.
முடியுது. ஆ, அம்மையும் கூட்டியன்னு வாங்க. அம்மா வந்து
எங்களுக்கு எப்ப எங்களுக்கு எங்கட பிள்ளைகள் எல்லாம் வந்து சேரினமோ அன்றுதான் நாங்கள் இந்த தினங்களை எல்லாரையும் நாங்கள் அனுசரித்து நாங்கள் கொண்டாடுவோம்.
மீடியா மீடியா கதியா வாங்க.
என்று வரை இன்று வரை எங்களுக்கு பிள்ளைகள் கிடக்கும் வரை கிடைக்கும் வரை ஆனால் நாங்கள் இந்த இந்த தினத்தை எல்லாம் நாங்கள் கொண்டாட மாட்டோம். அந்த தினமெல்லாம் வந்து எங்களுக்கு கருப்பு தினம்தான், கருப்பு யூலதான், கருப்பு தினம்தான். ஆனபடினால என்று நாங்கள் துக்க தினத்தை அனுச அனுசரிக்கின்றோம். துக்க தினமாக இன்றைய தினத்தில் கொண்டாடுகின்றோம். எங்களோட பிள்ளைகள் இன்றைக்கு பதினைந்து வருட காலமாக நாங்கள் இந்த ரோட்டிலேயே போராடி கொண்டு திரிகிறோம். போராட்டம் என்று துவங்கி ஏழு வருஷமாக நாங்கள் வீதியில் நின்று போராடி கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு இவ்வளவு காலமும் நாங்கள் பார்த்து கொண்டுதான் இருந்தனாங்க. எங்களுக்கு அந்த ஆணைக்குழு, இந்த ஆணைக்குழு, அந்த பொறுமுறை, இந்த பொறிமுறை, நல்லிணக்க ஆணைக்குழு, ஓஎம்பி எங்களுக்கு இதுவரையிலும் எங்களுக்கு ஒருவரும் வந்து எங்கட எங்கட பிரச்சனைக்கு ஒரு ஒரு ஆள் நாங்கள் அஞ்சு பேர்ட்ட அஞ்சு பேர்ட்ட நாங்கள் இதால் கொடுத்து பார்த்து நாங்கள் இந்த ஓஎம்பி சரி நீங்கள் வாதாடுறீங்கள், இந்த அஞ்சு பேர்ட்ட ரிப்போர்ட்டுகள் தாரம், நீங்கள் ஒருக்கா இது ஒருக்கா கண்டுபிடிங்கோ, இது ஒருக்கா பார்த்து செயல்படுத்துங்கோ, அதன் பிறகு நீங்கள் அதை எங்களுக்கு செயல்படுத்தினீங்கண்டா மிச்சம் நாங்கள் உங்கள்கிட்ட வருவோம், உங்கள் ஓஎம்பியை நாடுவோம் என்று சொல்லி. ஆனால் இச்ச வரையும் இல்லை. அந்த கொடுத்த டாக்குமெண்ட்ஸை திளைச்சி போட்டார்கள். அந்த ஓஎம்பி திளைச்சி போட்டார்கள். புற என்ன ஓஎம்பி, புற என்ன நல்லிணக்கம், எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை, எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை. எல்லாருமே எல்லாருமே இப்போ வந்த வேண்டான், அப்ப இருந்த வேண்டான், போன வேண்டான், எல்லாரும் தமிழர்கள் என்றால் நாங்கள் என்ன, நாங்கள் என்ன என்ன பாவம் செய்கிறாங்க? நாங்கள் இந்த உலகத்தில் தமிழா பிறந்தது பாவமா என்ன? நாங்கள் சிறுபான்மை என்று சிறுபான்மை என்று ஒதுக்கி வைக்கிறீங்களா? நீங்கள் எல்லாரும் உங்களோட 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 பிரச்சனை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் எங்களோட பிரச்சனைகள் ஒன்றையும் காதலியே எடுக்கிறீங்கள் இல்லை. ஆனபடினா தான் நாங்கள் எங்களுக்கு இங்க உள்நாட்டு பொறிமுறையும் வேண்டாம், உள்நாட்டு பிரச்சனைகளும் எங்களுக்கு வேண்டாம். நாங்கள் சர்வதேசம் என்ன செய்தோ சர்வதேசம் எங்களுக்கு நீதியை பெற்றுத்தர வேண்டும். சர்வதேசத்தை தான் நாங்கள் நீதியை பெற்றுத்தர கேட்கின்றோம். நாங்கள் இவ்வளவு காலமும் போராடி ஒரு முன்னூற்றி சொச்ச அம்மா மேர் பிள்ளைகளை இப்போ தேடி போராடின அம்மா மாரும் இறந்து போச்சிடும். நாங்களும் இனி எப்ப எப்ப என்னென்ன மாதிரி எப்ப எப்ப நாங்கள் இறக்க போகின்றோமோ எங்களோட பிள்ளைகளை நாங்கள் காணும் வரையும் இருக்கணும் என்று நாங்கள் உறுதியாக நாங்கள் நினைத்து கொண்டிருக்கின்றோம். எங்களோட பிள்ளைகளை நாங்கள் காண வேண்டும். நாங்கள் எங்களோட பிள்ளைகளோட நாங்கள் கொஞ்சம் குழாவி இருக்க வேண்டும். எங்களோட பிள்ளைகளை கண்ணில் கண்டு பதினஞ்சு வருஷம் இத்தனை காலமும் இந்த அம்மாக்கள் எல்லாம் வீதியில நிற்கிறோம். தங்களோட பிள்ளைகள் வருவினம் வருவினம் வருவினம். நாங்கள் என்றைக்குமே ஒரு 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 செய்தி வருதுண்டா நாங்கள் உடனடியாக பார்க்கறது எங்களோட பிள்ளைகளை விடுதலை செய்கிறார்களோ, எங்களோட பிள்ளைகளை பற்றி கதைக்கின்றார்களோ என்றுதான். ஆனால் எங்களோட பிள்ளைகளை பற்றி யாரும் கதைப்பதும் இல்லை, யாரும் ஒன்றும் பேசுவதும் இல்லை. நாங்கள் இன்றைக்கு சொல்றோம், எங்களோட பிள்ளைகளை தான் நாங்கள் தேடுறோம். வேற ஒரு பிரச்சனைக்குமே நாங்கள் போக மாட்டோம். நாங்கள் எங்களோட பிள்ளைகளை தேடி எந்த வீதியிலையோ எந்த நகரத்திலேயோ எந்த டெல்லியிலையோ நாங்கள் எங்களோட பிள்ளைகளை தேடி நாங்கள் போராடுவோம் என்று இன்றையில இருந்து நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம்.
குரல் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர். சர்வதேச மனித உரிமைகள் தினம் என்று, ஆனால் பதினைஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக மனித உரிமை சார்ந்து எங்களுடைய அம்மாக்கள் தெரு தெருவாக ஓலம் விட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு நீதி கிடைக்கப்பெற வேண்டும். அதாவது கடந்த காலத்தில் உள்ள அரசாங்கம் போல் புதிய அரசாங்கம் செயற்படாமல் முதலில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும். அடுத்து அதுக்குரிய நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். அது அடுத்து இந்த பொறுப்பு கூறலை இந்த அரசு ஆவது பொறுப்பேற்க வேண்டும், பொறுப்பு கூறப்பட வேண்டும். அதற்கு பின்னர் தான் இழப்பீடு தொடர்பான முடிவுக்கு வர முடியும். ஆனால் கடந்த அரசாங்கங்கள் இழப்பீட்டை கொடுத்து இந்த காணாமல் போன உறவுகளுடைய உறவுகளுடைய நீதியை மழுங்கடிக்கிற, மூடி மறைக்கிற ஒரு செயற்பாட்டை கடந்த அரசாங்கம் மேற்கொண்டிருந்தது. அதை போல இந்த அரசாங்கம் அவ்வாறான செயற்பாடை ஈடுபடக்கூடாது என்பதனை இந்த நேரத்தில் நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதே நேரத்தில் கடந்த ஆயுத போராட்டத்துக்கூடாக இந்த அரசியலுக்கு ஆயுதத்துக்கு போராட்டத்துக்கு ஊடாக வந்த இந்த அரசு அந்த காலப்பகுதியில் சொந்த மக்களே ஆயுதம் தூக்கிய மக்கள் பல பேரை அவர்கள் பலி கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுடைய இந்த விடுதலைக்காக இழப்புகளை சந்திருக்கிறார்கள். நாங்களும் அதே போலதான் எங்களுடைய மக்களுக்குரிய விடுதலை போராட்டத்தின் பேரில் பல பலிகளை, பல இழப்புகளை, பல உயிர்களை தியாகம் செய்திருக்கிறோம். இன்றைக்கு அந்த உறவுகளுக்கான நீதியை கேட்டு நிற்கிறோம். எனவே பொறுப்பான வகையில இந்த காலத்தை இழுத்தடிக்காமல் இந்த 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 காணாம போன உறவுகளுக்கு நீதி கிடைக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் சிறைகளில் இன்னும் முப்பது ஆண்டுகளாக இன்னும் மிகுதியாக பத்து தமிழ் அரசியல் கைதிகள் இருக்கிறார்கள். அவர்களை விடுதலை செய்யப்பட வேண்டும். அடி இன பிரச்சனையினுடைய தீர்வுக்கு முன்னர் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட வேண்டும். தமிழ் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துறதுக்கு ஒரு நல்லிணக்க சூழல் ஒன்றை உருவாக்கப்பட வேண்டும் என்றால் கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும், காணாம போன உறவுகளுக்குரிய தீர்வு தரப்பட வேண்டும், மேற்கொண்டு தொடர்ந்தும் நில அபகரிப்புகள் நிறுத்தப்பட வேண்டும். இவ்வாறான விடயங்களுக்கு பின்னர் தான் எங்களுக்கு ஒரு நல்லிணக்கத்தையும் நம்பிக்கையையும் கட்டியெழுப்ப முடியும் என்பதனையும் பொறுப்போடு இந்த அரசுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். வீதியில இவ்வாறான போராட்டத்தில் ஈடுபட வைக்காத சூழலை இந்த அரசு விரைவாக ஏற்படுத்தணும் என கூறிக்கொண்டு, அதே நேரத்தில் தமிழ் மக்கள் இந்த அரசுக்கு வாக்களிச்சிருக்கிறார்கள். அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த நாங்கள் பட்ட வழியிலிருந்து எங்களுக்கு நீதி நீ கிடைக்கப்பெற வேண்டும் என்று அந்த அடிப்படையிலேயாவது இதுக்குரிய தீர்வுகள் எட்டப்பட வேண்டும் என.
உண்மை நீதி பொறுப்பு குரல் வந்து நான் நெல்லியடியிலேருந்து வந்திருக்கிறேன். எங்களுடைய அப்பா ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஆறாம் மாதம் பதிமூன்றாம் ஆண்டு கடத்தப்பட்டவர். ஆனால் இன்னும் எங்களோட அப்பா இருக்கிறாரா இல்லையான்னு கூட தெரியல. ஒவ்வொரு முறையும் தபாலில் இருந்த ஆக்கள் வரைக்குள்ள வாசல் படியில நின்று பார்த்து கொண்டிருக்கிறாங்க அப்பாவை பற்றி செய்தி வருமாண்டு. ஆனால் அப்படி எந்த ஒரு தகவலுமே தரையில. தொடர்ந்து இந்த போராட்டத்துக்கு வந்து கொண்டிருக்கிறேன். அப்படியாச்சும் இந்த மீடியா மூலம் தெரியட்டும் நான் எதிர்பார்த்தேன். ஆனா இன்னும் அந்த எந்த தகவலுமே எங்களுக்கு கிடைக்கல. இது இதுலயாச்சும் தயவு செய்து இந்த சர்வதேசம் பார்த்துச்சாண்டா எங்களுக்கு இப்படி எங்களை மாதிரி காணா போனாக்கள் நிறைய பேர் இருக்கணும். நாங்கள் மீடியாவுக்கு முன்னாலே வந்து நிற்கிறோம். ஆனா மீடியாவுக்கு முன்னாலே வராத பேர் எத்தனையோ பேர் வீட்டுல இருந்து அவையிட்ட உறவுகளை காணொலி என்று கலங்கி கொண்டிருக்கணும். ஆனா அவியலுக்கு நான் ஒன்று சொல்றேன், தயவு செய்து எங்கண்ட எங்கண்ட அப்பா காணா போன மாதிரி நிறைய உறவுகள் காணா போயிருக்கணும். அவியலை எல்லாரும் விடுதலை செய்யும்படியா நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்றேன். தயவு செய்து சர்வதேசத்திலிருந்து நீதி கிடைக்க வேணும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். கிடைக்கணும் என்று தயவு செய்து நீங்க எல்லாருமே உதவி செய்யுங்க ப்ளீஸ்.